மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போகரால செய்யப்பட்ட மூணு பாஷான சிலைகள்ல ஒண்ணு பழனிலையும் இன்னொன்னு கொடைக்கானல் இருக்க பூம்பாறையிலயும் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா பூம்பாறையில இருக்க தசபாஷான சிலைய போகர் செஞ்சு வழிபட்டதுக்கு அப்புறமா பூமிக்கு அடியிலேயே மறைச்சு வச்சுட்டு போயிட்டாருன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, பூம்பாறையில இருக்க அந்த தசபாசான சிலைய போகர் பிரதிஷ்டை பண்ணல. போகர் மண்ணுக்கடியில மறைச்சு வச்சுட்டு போனதுக்கு அப்புறமா ஒரு விவசாயி அந்த இடத்துல ஏர் உழும் போது அவரோட கலப்பை மண்ணுக்கு அடியில இருக்க முருகரோட தலையில பட்டு அங்க ரத்தம் கசிஞ்சதை பார்த்து அந்த விவசாயி ஊர் மக்களை கூப்பிட போனதாவும் ஊர் மக்கள் வரதுக்கு முன்னாடியே முருகர் தானாவே மேல வந்து குழந்தை வேலப்பரா காட்சி அளிச்சதாவும் அந்த ஊர் மக்களால சொல்லப்படுது. பூம்பாறையில இருக்க முருகர் சிலை தசபாஷானங்களால செய்யப்பட்டதுன்னு சொல்றாங்க. தச அப்படின்னா பத்து அப்படின்னும் பாஷாணம் அப்படின்னா விஷம் அப்படின்னும் அர்த்தம். பத்து வகையான விஷங்களை ஆயிரக்கணக்கான மூலிகைகளோட சரியான அளவுல கலந்து மருந்தாக செய்யப்பட்டதா இந்த தசபாஷான சிலை. இங்க முருகருக்கு அபிஷேகம் பண்ணப்படுற திருநீர், பால், தண்ணீர்னு எல்லா பொருட்களுமே பல வகையான நோய்களை தீர்க்கிற சக்தி வாய்ந்த பிரசாதமா வழங்கப்படுது. பூம்பாறையில இருக்க குழந்தை வேலப்பரை பார்க்க நம்ம நினைச்ச உடனே எல்லாம் போய் பார்க்க முடியாது. முருகர் நினைச்சா மட்டும்தான் நம்ம அங்க போய் அவரை தரிசனம் பண்ண முடியும். நீங்க முருகரோட கோட்டையான கொடைக்கானலுக்கு பிளான் பண்றீங்கன்னா மறக்காம இந்த பூம்பாறை குழந்தை வேலப்பரையும் நாலாயிரம் வருஷ பழமையான வில்பட்டி வெற்றி வேலப்பரையும் பார்க்காம போகாதீங்க. உங்களுக்கும் முருகரை பிடிக்கும்.